அதனால்தான் நாங்க பார்த்தோம், எளிய மக்களுக்கான அரசாங்கத்தை, ஏழை பிள்ளைகளுக்கான அரசியலை நிர்ணயம் செய்யணும். படிச்சவனுக்கு வேலை கிடைக்கணும், அவன் இந்த மண்ணையும் மண் சார்ந்த நிலம் சார்ந்த வளம் சார்ந்த வேலையை செய்யணும். பெண்களுக்கான வேலையை உறுதி செய்யணும், அவர்களுக்கான அரசியலை மேம்படுத்தணும், அவர்களுக்கான குடும்ப பாதுகாப்பை உறுதி செய்யணும். இளைய தலைமுறை பிள்ளைங்க, குழந்தைங்க வளர்றாங்க, அவங்களுடைய வாழ்வியல் சூழலை சரியாக அமைத்து கொடுக்கணும். இவற்றையெல்லாம் தாங்கி மிகப்பெரிய கனவோடு தான் Naam tamilar katchi ஒவ்வொரு நிலையிலும் அடியெடுத்து வைக்கிறது. நீங்கள் எங்கள் கட்சியை சாதாரணமாக நினைச்சு கடந்து போகலாம். எங்களிடம் லஞ்சம் ஊழல் ஒழிப்பு பாசறை என்று ஒன்று இருக்கு. Naam tamilar கட்சிக்குள்ள 20க்கும் மேற்பட்ட பாசறைகள் இருக்கு. அதுல லஞ்சம் ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு என்று நீங்கள் தயவு செஞ்சு எங்களை உற்று நோக்குங்க, பாருங்க. இவர்கள் என்ன பேசுறாங்க, என்ன செய்யறாங்க, உங்களோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இவன் எதற்காக கத்தி கொண்டு திரியிறான்? விவசாயிகள் போராடினா நிக்கிறாங்களே, மாணவர்கள் போராடினா நிக்கிறாங்க, மீனவர்கள் போராடினா நிக்கிறாங்க, மருத்துவர்கள் போராடினா நிக்கிறாங்க, செவிலியர்கள் போராடினா நிக்கிறாங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள் போராடினா நிக்கிறாங்க, எல்லாவற்றிற்கும் போய் நிக்கிறாங்களே. இவங்க என்னதான் சொல்ல வராங்கன்னு தயவு செஞ்சு கேளுங்க. இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு பாசறையில அரசுக்கு மக்கள் லஞ்சமாக கொடுத்த பணத்தை, அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்த பணத்தை 25 லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்கின கொடுத்த பணத்தை வாங்கி திருப்பி மக்களிடம் ஒப்படைச்ச ஒரே கட்சி Naam tamilar katchi தமிழ்நாட்டிலே. யோசிச்சு பார்க்கணும். எந்த பாசறை வேணாலும் எந்த கட்சியும் தொடங்குறாங்கல்ல. ஒரு தடவை திமுகவை ஊழல் லஞ்ச ஒழிப்பு பாசறையோட தொடங்க சொல்லுங்களேன், அம்புட்டு பேரும் உள்ள இருப்பான், அம்புட்டு பேரும். ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, Naam tamilar கட்சியில சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு இருக்கு. சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு இருக்கு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தை கார்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிச்ச போது வழக்கு போட்டு பறவைகளுக்காக போராடி அந்த வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தை, அந்த சதுப்பு நிலத்த பகுதியை மீட்டு கொடுத்தது சுற்றுச்சூழல் பாசறை. இன்னும் பழவேற்காடு நிலப்பரப்பிலிருந்து தொடங்கி எங்கெல்லாம் அரசு சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் அழிவுகரமான தொழிற்திட்டங்களை கொண்டு வருதோ அதுக்கெல்லாம் போராடி கொண்டிருக்கிறது எங்களுடைய பாசறை. அடுத்த தலைமுறைக்கான நீர் தேவையை இவன் ஆற்றில் மணலை வாரி வாரி எடுத்துக்கொண்டிருக்கிறான். அப்படி எடுத்தாலும் அடுத்த தலைமுறைக்கான நீர் தேவையை நாங்கள் ஒருபோதும் உருவாக்காமல் போக மாட்டோம் என்று விடுமுறை நாட்களில் கூட ஓய்வெடுக்காமல் பல கோடி பண திட்டத்தை இந்த மண் முழுக்க விதைத்துக் கொண்டிருக்கிறது Naam tamilar கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை.